மனக்கவலை ஏதும் இன்றி திருப்பழனி திருப்புகழ் மனக்கவலை ஏதும் இன்றி உனக்கு அடிமையே புரிந்து வகைக்கு மனு நூல் விதங்கள் தவறாதே மனக்கவலி சிறிதேனும் இல்லாமல் உனக்கு அடிமை செய்யும் பணியையே பூண்டு வகையாய் அமைந்துள்ள மனு நூல் நீதி நூல் முறைகளிலே தவறாமல் வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்க மர வேதமும் கொள் பொருள் நாடி நல்ல முறையிலே மன விருப்பங்கள் எண்ணிய கணக்கின்படியே கூடுதலுற்று விளங்கி ஐயம் திருவு இல்லாமல் வேதத்தில் சொல்லப்பட்ட பொருளை ஆய்ந்து விரும்பி வினைக்குரிய பாதகங்கள் நினைந்து மிகுத்த பொருள் ஆகமங்கள் ஈடான பாதக செயல்களை கடிந்து விலக்கி முறைப்படி தியானித்து மேலான பொருள்களை கொண்ட ஆகமங்களிலே சொன்ன முறையின்படி வெகுட்சிதனையே துறந்து கழிப்பினுடனே நடந்து மிகுக்கும் உனையே வணங்க வரவேணும் கோபம் என்பதை விலக்கி மகிழ்ச்சியுடன் நடந்து கடமைகளை செய்து மேம்பட்டு விளங்கும் உன்னையே நான் வணங்குவதற்கு வேண்டிய அருளைத்தர நீ வர வேண்டும் மனத்தில் வருவோனே என்று உன் அடைக்கலமதாக வந்து மலர் பதமதே பணிந்த முனிவோர்கள் தியானிக்க மனத்தில் வருபவனே என்று உன்னிடம் அடைக்கல பொருளாய் வந்து சேர்ந்து உனது மலர் பாதங்களையே பணிந்த முனிவர்கள் பொருட்டும் வரர்க்கும் எமையோர்கள் என்பது தமக்கும் மனமே இறங்கி மறுட்டிவரு வென்ற முனைவேலா பிற சிரேஷ்டர்கள் பொருட்டும் அல்லது வானோர் பொருட்டும் தேவர்கள் பொருட்டும் மனமிறங்கி யாவரையும் பயமுறுத்தி வந்த சூரனை வென்ற கூறிய வேலவனே திணிப்புனமுனே நடந்து குரக்கொடியையே மணந்து ஜெகத்தி முழுது ஆளவந்த பெரியோனே திணிப்புணத்தின் மாட்டு திணிப்புணத்துக்கு முன்பு ஒரு கால் நடந்து குறவர்கொடியாகிய வள்ளியை மனம் செய்து ஜெகம் ஆளவந்த பெரியோனே செழித்த வளமே சிறந்த மலர் பொழில்களை நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளை செழிப்புற்ற பொலிந்த மலச்சோலைகள் நிறைந்துள்ள திருப்பழனியில் வீற்றிருக்க வந்த பெருமாளை கோபம் என்பதை விலக்கி மகிழ்ச்சியுடன் நடந்து கடமைகளை செய்து மேம்பட்டு விளங்கும் உன்னையே நான் வணங்குவதற்கு வேண்டிய அருளைத்தல நீ வர வேண்டும் மன கவலை விரங்கள் தவறே வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியே நாளில பொருள் நாடி வினைக்குரிய பாதகங்கள் தொகை துவகையால் இணைந்து மிகுத்த பொருளாகமங்கள் முறையாலே வெகுச்சி தனையே துறந்து கணிப்பினுடனே நடந்து மிகு வணங்க வணங்க வரவேணும் மனத்தில் வருவோனே என்று அடைக்கலமதாக வந்து மலர்பதமதே பணிந்த முனிவோர்கள் வரற்மிமையோர்களென்பர் தமக்கு மனமே இறங்கி மறுட்டி வரு கூரை வென்ற முனைவேலா தினை புனமுன்னே நடந்து புற பொடியே மணந்து ஜகத்தை முழுதாள வந்த பெரியோனே செழித்தவளமே சிறந்த மலர்பொழிகளே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே வெகுச்சிதனையே துறந்து கழிப்பினுடனே நடந்து மிக முனையே வணங்க வரவேணும் திருப்பழனி வாழ வந்த பெருமாளே